வணக்கம், நான் உங்கள் சிவா பேசுகிறேன். துலாம் ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 எப்படி இருக்கப் போகிறது என்று பார்ப்போம். இவர்களின் குணாதிசயம் என்ன என்பதையும் சேர்த்து பார்ப்போம். துலாம் ராசி தினமும் பார்க்கும் ராசி பலனில் ஏழாவதாக இருப்பது துலாம் ராசி. பஞ்சபூதங்களில் காற்றை அதிபதியாக கொண்டவர்கள். துலாம் ராசிக்காரர்கள் காதலில் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருப்பார்கள். பொதுவாக நாம் நேசிக்கும் விஷயங்களை கூட சற்று சந்தேக பார்வையுடனே பார்ப்பார்கள். ஆனால் அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பார்கள். இவர்கள் புத்திசாலியாகவும் அனைவராலும் கவர்ந்திழுக்கும் தோற்றம் உடையவர்களாய் திகழ்வர். துலாம் ராசியினர் எந்த சூழ்நிலையிலும் தாங்கள் எடுத்த காரியத்தை முடிக்காமல் இருக்க மாட்டார்கள். அதில் வெற்றியும் காண்பார்கள். துலாம் ராசியினர் அனைவரும் பெருமைப்படும்படி நடந்து கொள்வார்கள். அதற்காக தலைக்கணம் பிடித்தவர்கள் என்ற அர்த்தம் கிடையாது. காதல், பாசம், அன்பு என்று வந்தால் அவர்களை அடித்து கொள்ள யாரும் இல்லை. துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ரசித்து வாழ்பவர்கள். இவர்கள் நம்ப முடியாத பல நற்குணங்களை கொண்டவர்கள். அனைத்து இடங்களிலும் இவர்கள் சமூக அக்கறையுடன் இருப்பதை நாம் காணலாம். அதேபோன்று அனைவரிடமும் மிகவும் இயல்பாக எளிமையாக பழகும் குணம் கொண்டவராய் இருப்பர். இவர்கள் பொதுவாக கதை, கவிதை, கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்களாய் வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வதில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பார்கள். காதல் என்றால் அது துலாம் ராசிக்காரர்கள்தான். துலாம் என்றால் காதல் என்றே கூட சொல்லலாம். மனிதர்களிடம் மட்டுமின்றி இயற்கை, விலங்குகள், பூக்கள் ஆகியவற்றின் மீது கூட அன்பும் காதலும் வைத்திருப்பதால் சமூகத்தில் துலாம் ராசியினர் உயர்ந்தவராக திகழ்கிறார்கள். மனதார அனைத்தும் ரசிப்பவர்களாக இருப்பார்கள். யாரும் அறியாத வகையில் இருக்கும் இடங்களில் கூட நம்மை ஆச்சரியப்படுத்தும் வகையில் ஈர்க்கக்கூடிய விஷயங்களை கண்டிடுவார்கள். துலாம் ராசிக்காரர்கள் தங்களின் பார்ட்னரை, அதாவது கணவனோ மனைவியோ தேர்ந்தெடுப்பதில் திறமைசாலிகள். தனக்கேற்ற துணையை தானாக கண்டெடுத்து உயிர்க்கும் மேலாக மதிப்பார்கள். ஆனால் துலாம் ராசியினர் தனக்கு எது பிடித்திருக்கிறதோ அதை தேர்வு செய்து உயிராக வைத்து கொள்வார்கள். துலாம் ராசியினரை நீங்கள் காதலித்தால் அவர்கள் மனத்திற்கு பிடித்தவாறு நடந்து கொள்ள வேண்டும். அன்பை மட்டுமே அவர்களிடம் காண்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் உங்களை வாழ்நாள் முழுவதும் உயிர்க்கும் மேலாக மதிப்பார்கள். துலாம் ராசியினர் ரொமான்ஸில் வேற லெவலாக இருப்பார்கள். அதாவது மற்ற பாலினத்தவரை வசியம் செய்து தன் வசம் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள். துலாம் ராசியினர் தங்களின் துணையை அணு அணுவாக ரசித்து காதலிப்பார்கள்.
அவர்களின் ரசனை உணர்வும் அதிகமே. ஒரு விஷயத்தில் சரியான கருத்துகள் இல்லை என்றாலும் அதனை எது சரி எது தவறு என்று துல்லியமாக எடுத்துக்காட்டும் வல்லமை மிக்கவராய் திகழ்வர். ஒரு சூழ்நிலையை சற்றென்று புரிந்து அதற்கேற்ப நல்லது கெட்டத்தை எடுத்துரைக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். இவர்களுக்கு நெருக்கமானவர்கள் தவறான பாதையில் சென்றால் அவர்களை வெறுக்க மாட்டார்கள். அதற்கு பதிலாக அவர்களுக்கு நல்லது கெட்டது எடுத்து கூறி நல்வழியில் வழி நடத்துவர். இவர்களுக்கு நகைச்சுவை உணர்வு அதிகம் உள்ளவராய் இருப்பார். வாழ்க்கையை ரசனையுடனும் மகிழ்வாக வாழ்பவர்கள். விடுமுறை என்று வந்தால் நண்பர்களுடன் கொண்டாடுவதில்தான் அதிக நேரம் செலவிடுவார்கள். அவர்கள் இருக்கும் இடத்தை சிறப்பாக மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக வைத்துக்கொள்ள விரும்புவார்கள். அனைவரிடமும் நகைச்சுவை தன்மையுடன் பேசி கலகலப்பாக வைத்திருப்பார்கள். துலாம் ராசிக்காரர்கள் கருணையும் கவர்ச்சியும் அதிகம் கொண்டவர்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச மாட்டார்கள். நியாயத்தின் பக்கமே அதிகம் நிற்பவர்கள். விரைவில் அடுத்தவரின் குணமறிந்து அவர்களிடம் இயல்பாக பழகிவிடுவார்கள். அவர்களின் சிறப்பு ஆற்றலால் அனைவரும் அவர்களை பாராட்டி கொண்டுதான் இருப்பார்கள். வாருங்கள், துலாம் ராசிக்கு சனி பகவான் என்னதான் செய்யப் போகிறார் என்று பார்ப்போம். துலாம் ராசிக்கு மறையும் சனியால் மாற்றம் பிறக்குது. திடீர் அதிர்ஷ்டம் உண்டாக போகுது. சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 இவர்களுக்கு என்னதான் நடக்கப் போகிறது? ஐந்தாம் வீட்டில் இருக்கிற கும்பராசிக்கு சனி பகவான் ஆறாம் வீடான மீனராசிக்கு வருகிறார். ராசிக்கு 3, 6, 11, 12ஆம் இடங்களில் சனி இருந்தால் யோகம் என்பதால் தற்போது நடக்க உள்ள சனி பெயர்ச்சி மிகுந்த நன்மைகளை தருவதாக அமையும். காலபுருஷனின் ஏழாம் வீடான துலாம் ராசியில் சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசியாகும். தர்மத்தின் வழி செல்வதில் ஆர்வம் கொண்ட துலாம் ராசிக்காரர்கள் சமூகத்தில் மதிப்புடன் வாழ்வார்கள். அனைவரையும் சமமாக பார்த்து இதமாக பேசும் தன்மை துலாம் ராசிக்கு உண்டு. இவர்களுக்கு ஏமாற தெரியுமே தவிர யாரையும் ஏமாற்ற தெரியாது. இந்நிலையில் குரு பகவான் கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதி அன்று மிருகசீரிஷம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாகத்தில் பயணத்தை மேற்கொண்டுள்ளார். குரு பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திர பயணம் அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் தாக்கத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் ஒரு சில ராசிகள் மரியாதையான வாழ்க்கையை பெறுகின்றனர். நவ கிரகங்களில் நிழல் கிரகமாக விளங்கக்கூடியவர் ராகு பகவான். இவர் எப்போதும் பின்னோக்கியே பயணத்தில் இருக்கக்கூடியவர். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ராகு மற்றும் கேது இணைபிரியாத கிரகங்களாய் திகழ்ந்து வருகின்றனர். இவர்கள் வெவ்வேறு ராசிகளில் பயணம் செய்தாலும் இவர்களுடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் கேது பகவான் கடந்த ஆண்டு அக்டோபர் மாத இறுதியில் கன்னி ராசியில் தனது பயணத்தை தொடங்கினார். இந்த ஆண்டு முழுதும் இதே ராசியில் பயணம் செய்வார். வருகின்ற 2025ஆம் ஆண்டு தனது இடத்தை மாற்றுகிறார்.
2025 முதல் பணமழை துவைத்து தூர்வாரும் ராசிகள் நீங்கள்தான். நவகிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ற பலன்களை திருப்பிக் கொடுக்கக்கூடியவர். சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கிறார். நன்மைகள் தீமைகள் என அனைத்தையும் தரம் பிரித்து சனி பகவான் இரட்டிப்பாக திருப்பி கொடுப்பார். சனி பகவானால் கிடைக்கும் யோகம். 5ஆம் வீட்டான கும்பராசியில் உள்ள சனி பகவான் 6ஆம் வீடான மீன ராசிக்கு வருகிறார். ரியல் எஸ்டேட், ஹோட்டல், தொழில், வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், காவலர்கள், அரசியல்வாதிகளுக்கு ஏற்றங்கள், மாற்றங்கள் உண்டாகும். மீனத்தில் உள்ள ராகு உடன் சனி சேர்வதால் நண்பர்கள் மூலமாகவோ அல்லது பெண் மூலமாகவோ பாதிப்புகள் ஏற்படலாம். ரிஷப ராசியில் உள்ள குரு பகவானால் இடமாற்றம் உண்டாகும். சிலர் தொழில், வியாபாரம், வேலை, கல்விக்காக வெளிநாடு செல்ல வேண்டியது இருக்கும். 12ஆம் வீட்டில் உள்ள கேது பகவான் ஞான தெளிவை போதிப்பார். வீடு, நிலம், வாகனம், மனைகளை புதிதாக வாங்குவீர்கள். உணவுகளை ரசித்து ருசித்து உண்பீர்கள். சுற்றுலா செல்வீர்கள். அதே வேளையில் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. மூச்சு, அடிவயிறு, நுரையீரல் தொடர்பான வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. உங்கள் எதிரிகள் யார் என்பதை அறிந்து அவர்களை விட ஒருபடி முன்னேறுவர். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, திடீர் பதவி உயர்வுகள் உண்டாகும். சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ஆயுள் ஸ்தானத்தை பார்ப்பதால் உடல் நலனில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரம் உங்கள் ராசியிலே இருக்கிறது. இது நரசிம்மர் நட்சத்திரம். நரசிம்ம காயத்ரி மந்திரத்தை கூறவும். வஜ்ரநகாய வித்மகே தீஷ்ணதம்ஸ்ட்ராய தீமகி தன்னோ நரசிம்ஹ பிரசோதயாத். ஓம் நரசிம்ஹாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்ன சிம்ஹ பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் அனைத்து நலன்களையும் பெறலாம். யோகாவை கற்றுக்கொள்வது உங்கள் உடல் நலத்திற்கு நல்லது. மூட்டு வலி இல்லாத துலாம் ராசிக்காரர்கள் இருப்பது கடினம். கும்பராசியில் ஆட்சியில் பெற்று உட்கார்ந்து இருக்கும் சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சொந்த வீட்டிலிருந்து பகை வீடான குரு பகவான் வீட்டிற்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். கணவன் மனைவி உறவில் அவ்வளவு சிறப்பாக இதற்கு முன் இருந்திருக்காது. இனி கவலை வேண்டாம். 2025 முதல் 2027 வரை கலகலப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இல்லற வாழ்க்கை அமையும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் முன்னோர்களின் ஆசையும் குலதெய்வத்தின் அருளும் இருந்திருக்கும். இப்போ சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு வரப்போகிறார்.
ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம். இவருடைய அற்புதமான வீடு என்பது ஆறாம் வீடாகும். கடந்த கால கடன்களை எல்லாவற்றையும் அடைப்பீர்கள். ஏழாம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்ப்பதால் தாம்பத்திய உறவுகளில் தற்காப்புடன் செயல்படுவது நல்லது. மூன்றாம் வீட்டை 10ஆம் பார்வையாக பார்ப்பதால் சகோதர உறவுகளுடன் பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருக்கல் வேண்டும். 2025 முதல் 2.5 வருட காலம் அமோகமாக அமையும். ராகு ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் எந்த அளவிற்கு பணத்தை கெத்தான வாழ்க்கை அமோகத்தை கொடுக்கிறதோ அதே போல தப்பான பழக்க வழக்கங்களில் போகிற மாதிரியான சுச்சுவேஷன் அமையும். ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கணும். 11ஆம் இடத்தில் கேது இருப்பதால் ஞானகாரகன் சித்தர் வழிபாடுகள், விநாயகர் வழிபாட்டை தொடருங்கள். வாழ்க்கை அமோகமாக சிறப்பாக அமையும். விநாயகர் மந்திரம் சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே என்ற மந்திரத்தை கூறலாம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம் என்னவென்றால், காரைக்கால் மாவட்டம் திருநல்லூரில் உள்ள தர்பாரண்யேஸ்வரர் கோயிலில் உள்ள சனி பகவானை வழிபாடு செய்து நலதீர்த்தத்தில் குளித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் நன்மைகள் உண்டாகும். ஓம் காகத்வஜாயத்மகே கட்கஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத் என்ற சனி பகவானின் காயத்ரி மந்திரத்தை தினமும் 21 முறை உச்சரிப்பதன் மூலம் வாழ்வில் மேன்மை அடையலாம். உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று எள் தானம் செய்வதன் மூலம் வாழ்க்கையில் உண்டாகும் பிரச்சனைகள் நீங்கும். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் இதுவரையும் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.